அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, தொடர்ந்து உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய, இறையருளை பெற்றுத்தரக்கூடிய, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பல ஆன்மீக குறிப்புகளை சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில் பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள். நான் சொல்கிற பொருளை காலையிலேயே எடுத்து நிலைவாசலுக்கு வெளியே வச்சிருங்க, அருமையாக இருக்கும். அந்த நாளின் மகிமை என்ன, என்ன பொருளை வைக்கணும் அப்படிங்கிறத ஆடியோவை முழுசாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அன்பானவர்களே, இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் என் அருமையான சொந்தங்களுக்கு ஆசீர்வாதங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று எங்களது அன்னசேவா குழு செய்யும் உணவு தானத்திற்கு மனமிருந்தால் உதவுங்கள். உங்கள் குடும்பத்தாரின் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களின் நினைவு நாள் தினங்களில் சிறப்பு அன்னதானங்கள் செய்ய எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி இரண்டு திங்கட்கிழமை. அந்த அன்னைக்கு என்ன விசேஷம்? அன்று அதிகாலை பனிரெண்டு பதினாறு வரை திருவோண நட்சத்திரம், இரவு பதினொன்று ஐம்பத்தி மூணு வரை அவிட்டம், அதன் பின்பு சதய நட்சத்திரம். ஆக இந்த ஒரே நாளில் மூன்று நட்சத்திரங்கள் சேரக்கூடிய தினம் என்பதால் மிகுந்த சக்தி வாய்ந்த தினமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு ஒரு சிறிய தட்டுல கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு உங்க வீட்டுக்கு வாசலுக்கு வெளியே ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. ஒருவேளை உங்களால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து செய்ய முடியல அப்படின்னா அன்று காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளையாச்சும் குளிச்சுட்டு பூஜையில தீபமேற்றி இறைவனை வணங்கிட்டு அதன் பிறகு ஒரு தட்டில் பச்சை கற்பூரம் எடுத்து வச்சிருங்க. இரவு அன்னைக்கு பகல் முழுவதும் அந்த பச்சை கற்பூரம் அங்கேயே இருக்கட்டும். இரவு அந்த பச்சை கற்பூரத்தை கொஞ்சமாக இருக்கிறத எடுத்து பூஜை அறையில வச்சிருங்க. மறுநாள் காலையில சுவாமியை வணங்கும் பொழுது இந்த பச்சை கற்பூரத்தை பற்ற வைத்து அந்த தீப ஆரத்தி காட்டி இறைவனை வணங்குங்க. உங்க குடும்பத்துக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும், நல்லதே நடக்கும். இந்த சூட்சமத்தை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். அன்னை வராகி தேவி பக்தரா நீங்கள், அன்னை வராகி தேவியின் அருளை பெற வேண்டும் என்று நினைப்பவரா நீங்கள், உங்கள் வாழ்க்கையில பல துன்பங்களால துவண்டு போய் இருக்கீங்களா நீங்க? வாங்க, ஆஷாட நவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு ஒன்பது நாட்கள் அன்னை வராகி தேவியை எப்படி வழிபாடு செய்யணும், வழிபாடு செய்ய முடியாதவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒரு குழு அமைத்து சொல்லித்தர போறேன். இந்த குழுவில் சேர விருப்பம்னா மேலே இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வராகி அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த குழுவினுடைய முழு விவரத்தை உங்களுக்கு வழங்குகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.